ஓம் திருவள்ளுவர் திருவடிகள் போற்றி. ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிகாய நம. வாய்மை என்பது என்ன?
இதயத்தில் உண்மை இல்லாமல் வாயில் உண்மை வரவே வராது. வள்ளுவன் சொல்லுவான், வாய்மை எனப்படுவது யாதெனில் யாதொன்றும் தீமை இல்லாத சொல்லுள். வாய்மைனா உண்மை. வாய்மை எனப்படுவது யாதெனில், வாய்மை என்று சிறப்பித்து சொல்லப்படுவது எது என்று கேட்டால், யாதொன்று தீமை இல்லாத சொல். எந்த சொல்லும் தீமை இருக்க தீமை இருக்கக்கூடாது. அப்போ தீமை இருந்தால் என்ன ஆகும்? ஒருவன் தவறான கருத்தை சொல்லுகிறான். தவறான கருத்தை பின்பற்றினால் வாழ்க்கை தவறி போகும், வாழ்க்கையில் நிம்மதி பெற முடியாது. அப்போ அவன் சொல்லுகிறான், உண்மை பேசுகிறவன் எப்படி பேச வேண்டும்? இனிமையாக நடந்து கொள். உண்மை பேச இனிமையாக நடந்து கொள்ள வேண்டால் என்ன செய்வேன்னு கேட்டான். நீ தியானம் செய்யாமல் இனிமையாக நடந்து கொள்ள முடியாது. தியானம் செய்ய செய்யத்தான் வறுமை தீரும். தினம் பூஜை செய்தால் அன்றி ஒருவனுக்கு வறுமை தீராது. வறுமை என்றால் பொய் சொல்லாதான் செய்வான். சொல்வது வாங்கிய கடனை தக்க சமயத்து கொடுக்க முடியாது. பூஜை செய்து வந்தால் அவன் உண்மை இருக்கும், செல்வம் பெருக்கும், வறுமை இருக்காது, நோய் இருக்காது. அப்போ உண்மை பேசுவதற்கு தியானம் செய்ய வேண்டும் அல்லது தானம் செய்ய வேண்டும். இந்த சங்கம் ரெண்டுமே செய்யுது. தினம் தியானமும் செய்யும், தானமும் செய்யும். தானமும் தியானமும் உள்ள இடத்தில் உண்மை இருக்கத்தான் செய்யும். தானமும் தியானமும் உள்ள இடத்தில் தலைவன் இருக்கத்தான் செய்வான். தலைவன் இருந்து என்ன செய்கிறான்? தானமும் தியானமும் செய்கிற மக்களுக்கு இதயத்தில் தூய்மை இருக்க தூய்மை இருக்க செய்கிறான். வறுமை இல்லாத வாழ்வு தருவான். கடன் சுமை இருக்காது, நிம்மதி இருக்கும். வாழ்க்கையில் நிம்மதி இருப்ப இருக்கின்ற மக்கள் தான் உண்மை பேசுவார்கள்.
அகத்தியமாய் வந்த அருள் குருவே, அவதாரமாயான ஞான குருவே, மகத்துவம்.